அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome back to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். உளுந்து வடை அல்லது மெதுவடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதை எடுத்து 2 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரை ஊற வச்சுருக்காங்க. ஆனால் நான் வந்து 2 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். நிறைய பேர் மிக்சியில் அரைச்சி எடுப்பாங்க. ஆனால் எனக்கு மிக்சியில் அரைக்கிறது வந்து செட் ஆகாது. நான் எப்போவுமே கிரைண்டரில் போட்டு தான் அரைச்சி எடுக்கிறது. இன்றைக்கும் கிரைண்டரில் தான் போட்டிருக்கேன். அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது கரெக்டாக அரைகிற பதம் எப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் தாண்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்தெடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நாம் அதில் சேர்த்து பார்க்கலாம். அதில் உளுந்து போட்டு பார்க்குற டைமில் உளுந்து தண்ணியில் மூழ்காமல் மிதந்து இருந்துச்சுன்னா அதான் கரெக்டான பதம். ஒரு 15 to 20 minutes அரைச்சா போதும். இப்படி செக் பண்ணி பார்த்துட்டு உளுந்து நாம் எடுத்துக்கலாம்.
இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. உளுந்து சரியான பதத்துக்கு அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூடவே வந்து கொஞ்சமாக பெப்பர், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கறிவேப்பிலை, அப்புறம் இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வடை சுடும்போது அதிகமாக எண்ணெய் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சில பேர் அரிசி மாவுக்கு பதிலாக ரவையும் சேர்ப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் யாருக்கும் ரவை சேர்க்குறது பிடிக்காது. அதனால தான் நான் ரவை சேர்க்காம அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நறுக்கி போட்ட வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி, அந்த ரைஸ் போட்ட எல்லாத்துமே மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்படி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து வடை நான் அதிகமாக கடையில் வாங்குறது கிடையாது. வீட்டில் எல்லாருக்குமே நான் வீட்டில் போட்டு கொடுக்குறது தான் பிடிக்கும். அதனால் அதிகமாக நான் உளுந்து வடை பண்ணுறதா இருந்தால் வீட்டில் தான் பண்ணுறது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வீட்டிலே தான் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறது. உளுந்து வடையாக இருக்கட்டும், சுண்டல், அப்புறமா மரவள்ளி கிழங்கு தாளித்து கொடுக்குற இந்த மாதிரி ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸு வீட்டிலே தான் ரெடி பண்ணி கொடுக்குறது. இப்போ உளுந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வடை போடலாம். வடை போடுறதுக்கு முன்னாடி நம்ம கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கணும். அப்போ தான் மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். கையை நல்லா தண்ணியில் நனைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிட்டு நம்மளோட பெரு விரலெல்லாம் சென்டரில் ஒரு ஹோல் போட்டுட்டு ஆயிலில் போட்டுக்கலாம். யார் யாருக்கு இப்படி போடுற வசதியாக இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரி போடலாம். இல்லை நான் இன்னொரு மெத்தடும் காமிச்சு தரலாம். சிலவங்களுக்கு கையில் எடுத்து இப்படி போடுறதுக்கு வராது. அவங்களுக்கு வந்து ஸ்பூனு குழிக்கரண்டியில் வந்து எப்படி நம்ம வடையை போடுறதுங்கிறதையும் நான் நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப ஆயில் குடிச்சிடும், ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கரிஞ்சிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோன்னா அதிகமாக ஆயிலும் குடிக்காது, உள்ளே வெந்துடும், கருகாமல் நமக்கு வடை நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக எம்மியாக கிடைக்கும். நான் இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு போட்டு எடுத்துட்டேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி பண்ணிக்கோங்க.
கூடவே தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, அப்புறம் குட்டீஸ் வந்து டொமேட்டோ கெச்சப்பெல்லாம் தான் விரும்புவாங்க. அப்படி உள்ளவங்களும் அந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸை நாம் இப்படி வீட்டில் ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சுட சுட டீயோடு சாப்பிட்லாம். இப்போது செகண்ட் எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதை பேக் சைடு நல்லா தண்ணி தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் வச்சுட்டு ஒரு விரல் போட்டு சென்டரில் ஹோல் போட்டுட்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கையில் வச்சு வராதவங்களும் இந்த மாதிரி ஸ்பூனில் பண்ணலாம். இல்லைன்னா சின்ன ஜல்லடை கரண்டியில் கூட நம்ம பண்ணலாம். ஃபில்ட்ரு இருக்குது தானே, டீ ஃபில்ட்ரு, அது ஸ்டீல் ஃபில்ட்ரு இருந்தால் அதிலே நாம் இப்படி பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுட்டு நாம் இப்படியும் போட்டு ஈஸியாக எடுத்துக்கலாம். கையில் வராதவங்க இப்படி பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிட்டேன். நீங்களும் எந்த மாதிரியெல்லாம் உளுந்து வடை போடுவீங்க, யார் யார் கூட அரிசி மாவு சேர்ப்பீங்க, கூட ரவை சேர்ப்பீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான எம்மான வடை ரெடி ஆயிடுச்சு. டீ போட்டு நாங்கள் எல்லாருமே வடையை ரசித்து ரசித்து சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு இதோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.